உணவு பரிமாறும் செயல்முறை பகுதி 1. Process of serving food part 1. ஒரு விருந்தினர் ஒரு ஹோட்டல் அல்லது உணவகத்திற்குள் நுழையும் போது உணவு மற்றும் பான வசதிகள் குறித்து அவர்களுக்கு தெரிவிப்பது உணவக பணியாளரின் பொறுப்பாகும். இந்த செயல்முறையில் விருந்தினருக்கு ஒரு இனிய அனுபவம் கிடைப்பதையும் தகவல் தெளிவாகவும் சரியான முறையிலும் வழங்கப்படுவதையும் உறுதி செய்ய நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நடைமுறை மற்றும் வரிசையை பின்பற்ற வேண்டும். உணவு பரிமாறும் சேவையின் செயல்முறை மற்றும் அதன் வரிசையை இப்போது விரிவாக புரிந்து கொள்வோம். விருந்தினரை வரவேற்றல். விருந்தினர் வந்தவுடன் அவர்களை வரவேற்பதும் அவர்களின் உணவக முன்பதிவை உறுதிப்படுத்துவதும் உணவக பணியாளரின் அல்லது பரிமாறும் சேவை செய்பவரின் முதல் பொறுப்பாகும். இந்த உரையாடல் ஆங்கிலம், இந்தி அல்லது பிராந்திய மொழியில் இருக்கலாம். இதை ஒரு உதாரணத்துடன் புரிந்து கொள்வோம். வணக்கம் மேடம். வணக்கம். முன்பதிவு செய்துள்ளீர்களா? ஆம். தயவு செய்து உங்கள் பெயரை சொல்ல முடியுமா? பிரியங்கா. முன்பதிவு பட்டியலில் பெயர் இருந்தால் விருந்தினரை டேபிளுக்கு அழைத்து செல்லுங்கள். இல்லை என்றால் டேபிள் எத்தனை பேருக்கு தேவை என்று கேளுங்கள். பின்னர் பதிலின் அடிப்படையில் அவர்களை பொருத்தமான டேபிளுக்கு அழைத்து செல்லுங்கள். விருந்தினரை டேபிளுக்கு அழைத்து செல்லுதல். டேபிள் உறுதி செய்யப்பட்டவுடன் விருந்தினரை மரியாதையுடன் உணவகத்திற்குள் அழைக்கவும். அவர்களை வழிநடத்தும் போது உணவக பணியாளரின் உள்ளங்கை முழுமையாக திறந்திருக்க வேண்டும். மேலும் அவர்கள் ஒருபோதும் விருந்தினரை நோக்கி விரல்களை காட்டக்கூடாது. விருந்தினரை மேசைக்கு அழைத்து செல்லும்போது எப்போதும் ஒரு அடி இடைவெளியுடன் நடந்து செல்ல வேண்டும். விருந்தினரை அமர வைத்தல். டேபிளுக்கு சென்றதும் முதலில் பெண் விருந்தினரை மரியாதையுடன் உட்கார உதவுங்கள். பின்னர் மற்றவர்களுக்கு உதவுங்கள். விருந்தினரை அமர வைக்க ஒரு குறிப்பிட்ட முறை உள்ளது. விருந்தினர் உள்ளே நுழைய போதுமான இடத்தை உருவாக்க இரண்டு கைகள் மற்றும் தொடைகளை பயன்படுத்தி நாற்காலியை மெதுவாக பின்னால் இழுக்கவும். விருந்தினர் உட்காரத் தொடங்கியதும் அவர்கள் வசதியாக அமர உதவும் வகையில் நாற்காலியை மெதுவாக உள்நோக்கி தள்ளுங்கள். நாப்கினை விரித்து வைத்தல். விருந்தினர்கள் அமர்ந்தவுடன் பெண் விருந்தினரிடமிருந்து தொடங்கி நாப்கினை மெதுவாக விரித்து அதை அவர்களின் மடியில் பணிவுடன் வைக்கவும். அவ்வாறு செய்யும்போது மரியாதையுடன் எக்ஸ்கியூஸ் மீ மேடம், சார் என்று சொல்லுங்கள்.
பெண் விருந்தினர்களுக்கு மரியாதை அளிக்கும் விதமாக நாப்கின்களை எப்போதும் சிறிது தொலைவில் இருந்தே வழங்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளவும். தண்ணீர் வழங்குதல். அனைத்து விருந்தினர்களும் டேபிளில் வசதியாக அமர்ந்த பிறகு அவர்களிடம் பணிவுடன் இவ்வாறு கேளுங்கள்: மினரல் வாட்டர் வேண்டுமா அல்லது ரெகுலர் வாட்டர் வேண்டுமா? அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப தண்ணீர் பரிமாறவும். Regular water. விருந்தினர் ரெகுலர் வாட்டரை தேர்வு செய்தால் சைடு ஸ்டேஷனில் இருந்து வாட்டர் ஜக்கை கொண்டு வந்து எப்போதும் வலது பக்கத்திலிருந்து பரிமாறவும். பெண் விருந்தினரிடமிருந்து பரிமாறத் தொடங்குங்கள். Mineral water. விருந்தினர் மினரல் வாட்டரை விரும்பினால் சைடு ஸ்டேஷனில் இருந்து பாட்டிலை ஒரு நாப்கினுடன் சேர்த்து கொண்டு வாருங்கள். பணிவுடன் பெண் விருந்தினரிடம் பாட்டிலை காட்டி, "Excuse me madam, mineral water" என்று சொல்லுங்கள். விருந்தினர் பாட்டிலை தொட்டு அதன் வெப்பநிலையை குளிர்ந்த அல்லது சாதாரண சரிபார்த்து தேவையானதை பரிமாறும்படி அனுமதி வழங்கலாம். அனுமதி பெற்றவுடன் பாட்டிலை திறந்து தண்ணீரை வழங்கவும். மெனு கார்டை வழங்குதல். தண்ணீர் பரிமாறிய பிறகு ஒவ்வொரு விருந்தினருக்கும் மெனு கார்டை ஒவ்வொருவராக வழங்குங்கள். முதல் பக்கத்தை திறந்து அவர்களின் வலது பக்கத்திலிருந்து கொடுக்க வேண்டும். முதலில் பெண் விருந்தினரிடமிருந்து தொடங்க வேண்டும். 5 நிமிடங்கள் கழித்து விருந்தினரிடம் திரும்பி சென்று அவர்களின் ஆர்டரை பெற வேண்டும். இந்த படிநிலை ஆர்டர் எடுத்தல் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு ஒரு கிச்சன் ஆர்டர் டிக்கெட் KOT மற்றும் ஒரு டிப்டாப் பேனா தேவை. இப்போது விருந்தினரின் டேபிளுக்கு அருகில் சென்று பணிவுடன் இவ்வாறு கேளுங்கள்: ஆர்டர் எடுத்துக்கொள்ளவா சார்? விருந்தினரின் ஆர்டரை கவனமாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆர்டர் செய்து முடிந்ததும் ஆர்டர் செய்த உணவு பட்டியலை படித்து காண்பித்து அவர்களிடம் உறுதிப்படுத்தவும். உணவு தயாராகி பரிமாறுவதற்கு ஆகும் தோராயமான கால அளவை அவர்களிடம் கூறவும். இறுதியாக மெனு கார்டை பணிவுடன் திரும்பப் பெறுங்கள். ஆர்டர் ஒரு ஸ்டார்டருடன் தொடங்க வேண்டும். பின்னர் முதன்மை உணவு மற்றும் இறுதியில் டெசர்ட்டுடன் இருக்க வேண்டும். பரிமாறும் சேவை செயல்முறையின் சுருக்கம். வீடியோவின் அடுத்த பகுதியில் உணவு பரிமாறும் செயல்முறை மற்றும் பில்லிங் பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம்.